இப்போ வர ஃபாஸ்ட் வேர்ல்டில் அதிகமான மன முறிவுகள் ஏற்படுகிறது, திருமண முறிவுகள். அந்த திருமண முறிவு, அதாவது விவாகரத்தெல்லாம் அதிகமாவதோட காரணம் ஜோதிட ரீதியாக சொல்லுங்கள்.
புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடியின் மனத்தே வழுவாதிருக்க வரந்தர வேண்டுமே வையகத்தே தொழுவார் கிறங்கி இருந்தருள் செய்வாதிரி புலியூர் செழுநீர் புனல் கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. அன்பர் ஒரு நல்ல கேள்வி கேட்டார். இப்பொழுது மனமுறிவு பற்றி, லிவிங் ரிலேஷன்ஷிப் பற்றி, இது எங்கே போய் முடியும் என்பதையும் பற்றி சொன்னார். நான் சொல்கிறது என்னென்னா, இதை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. லிவிங் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் கூட அதுக்கும் கொஞ்ச காலத்தில் அதுக்கு ஏதான ஒரு பிளவு வந்துடும். அது தொடர்ந்து நீடிக்காது. ஒன்று கல்யாணங்கிற ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் இருந்துட்டு கட்டாயிடும், அல்லது இடையிலேயே ஏதாவது ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டு விடும், அல்லது மற்ற எல்லா வகையிலும் பொருத்தம் இருக்குமே ஆனால் அது திருமணத்தில் கொண்டு போய் விடும். இவர்கள் லிவிங் டுகெதர் போனதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படி சொன்னால் அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒன்றல்ல ரெண்டல்ல, சூழ்நிலை இந்த வீட்டிலும் சரி அந்த இடத்துலையும் சரி, அதனால் தாமதம் ஏற்படலாம். அதனால் சரி இது ஒரு இடம் பிடிக்கிற மாதிரி இந்த இடத்தை விட்டுவிட வேண்டாம், தொடர்ந்து பயணிப்போம், அது கல்யாணத்தில் போய் முடிகிற போது பார்த்துப்போம்னு இருக்கலாம். இப்படித்தான் இன்றைய காலகட்டம் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இதை பற்றி நாம் அஞ்ச தேவையில்லை, அதற்கு ஒரு முடிவு வரும். அதே நேரத்தில் திருமணம் அப்படின்னு ஒன்று வரப்போகுது. களத்திரஸ்தானம் குடும்ப அபிவிருத்தி ஸ்தானம், களத்திரத்துக்கு கர்மபாவம், களத்திரத்துக்கு சுகஸ்தானம், இதெல்லாம் நல்ல விதத்தில் இருந்துன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் இந்த ஜாதகர் விட்டு கொடுத்து வாழ்க்கையை தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்பார். இதில் களத்திரஸ்தானத்தில் சூரியன் இருந்து, ஆக்னேய கோள்கள் இருந்து, ராகு கேது சம்பந்தமோ அஷ்டமாதிபதி சம்பந்தமோ இருக்குமே ஆனால், லக்னாதிபதி களத்திரஸ்தானாதிபதி ஒன்றுக்கு ஒன்று சஷ்டாட்டமத்தில் இருந்ததுன்னா மனமுறிவு என்பது நிச்சயம் உண்டு. குருவோட சம்பந்தம் இருக்குமே ஆனால் ஜுடிஷியல் செப்பரேஷனுங்கிறது உண்டு. குருவோட சம்பந்தம் இல்லாவிடில் இது இழுபறியாக இருந்து அப்படியே அது அணைந்து போய்விடும். இது குழந்தை பிறக்காத வரைக்கும் நல்லது. குழந்தை பிறந்து விட்டால் அதற்காகவே இவர்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், லீகல் கன்சுமேஷன் செய்வதற்காக. இப்படிலாம் நிறைய கோள்களுடைய சூழ்நிலை கண்டு தான் அதுக்கு நம்ம வழி சொல்ல முடியும். அதனால் லக்னாதிபதி பலத்தோடு இருக்க ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் லக்னாதிபதி ஏழாம் களத்திரஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானத்திலிருந்து பஞ்சமாதிபதி ஆதாயஸ்தானத்திலிருந்துன்னா இவர்களது திருமண வாழ்க்கை சொர்க்கம்தான். கடைசி வரை யாதொரு குற்றமும் காண முடியாது. இது இவர்களுக்கெல்லாம் ஒரு ஆதர்ச தம்பதியர்னு பேர். அவர்களோட ஒரு சிறு பிணக்கு கூட வராது. இந்த மாதிரி ஜாதகங்கள் நிறையா இருக்கின்றன. அவர்கள் வாழ்க்கையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இன்னும் சில ஜாதகங்களில் லக்ன கலத்திராதிபதி சஷ்டாட்டமத்தில் இருக்குது, சனி சுக்கிரன் சந்திரன் சஷ்டாட்டமத்தில் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் புத்திரஸ்தானாதிபதியோட சம்பந்தம் அதாவது லக்னாதிபதிக்கோ கலத்திரஸ்தானாதிபதி ஏற்பட்டு விட்டால் இந்த புத்திரனுடைய எதிர்காலம் கருதி இவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டு பிணக்கு ஏதும் இல்லாமல் தன் வாழ்க்கையை தொடர்ந்து பயணிப்பர் தம்பதியர்களாக. இப்படி இருக்கிற அநேக ஜாதகங்களையும் பார்த்திருக்கிறேன். அதனால் இவையாவும் ஒரு தக்க ஜோதிடரிடம் ஆலோசனை பெற்று அதன்படி இதை மேற்கொள்வார்களே ஆனால் பல பொருட்சேதத்தையோ உயிர் சேதத்தையோ மான நஷ்டத்தையோ அவர்கள் தவிர்த்து கொள்ளலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருப்பின் இந்த டெஸ்கிரிப்ஷனில் கண்ட நம்பரை தொடர்பு கொள்ளலாம், சந்தேகம் தீர்த்து கொள்ளலாம்.